எனக்கு எந்த சொத்தும் வேண்டாம், ஆனால் இந்த மக்களுடைய நல்வாழ்வு வேண்டும். அந்த காமராஜர் நான் மாணவனாக போன போதுதான் மரியாதைக்குரிய சில நண்பர்கள் எல்லாம் மாணவர்களாக வந்தார். அதில் ஒரு நண்பர் சொல்கிறார், காமராஜர் ஆன்மா என்று ஒன்றிருந்தால் அப்பொழுதே அது கண்ணீர் விட்டு அழுது. அவர் சொல்கிறார், காந்தியம் வேறு திராவிட மாடல் வேறு இல்லை, காந்தியம் தான் திராவிட மாடல். காமராஜர் ஆட்சி தான் இன்றைக்கு உதயநிதி வரை நடக்கிற ஆட்சி. எங்கே போகிறது? ஒரு மனிதன் சட்டமன்றத்தில் நின்று கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு, இந்த வசந்த மாளிகையில் சிவாஜி கணேசன் பாடுவாரே, கல்லறையில் எழுதி வையுங்கள் நான் யார் என்று. அப்படி ஒருவர் சொல்கிறார், நான் கலைஞருடைய குடும்பத்தின் விசுவாசி என்று என் சமாதியில் எழுதுங்கள். அப்படி சொன்னாலும் நான் பாராட்டுவேன். ஏனென்றால் கலைஞர் நம்ம ஒரு மாணவ பருவத்தில் போனார், கலைஞரால் இந்த அளவுக்கு அவர் வந்திருக்கிறார். எவ்வளவு தூரம் அவர் தன்னை வளர்த்துக் கொள்ள முடியுமோ அவ்வளவையும் கலைஞர் அனுமதித்து பார்த்து கொண்டிருந்தார். சரி, கலைஞருடைய விசுவாசி, கலைஞருடைய மகன், மகனுக்கு மகன், அந்த மகனுக்கும் ஒரு குட்டி மகன் இருந்தால் அவனுக்கும் நான் துணையாக இருப்பேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் சென்ற பிறகு சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வந்ததுதான் இந்த அமைப்பு என்று சொன்னால் நண்பர்களே, இதை விட அவமானத்திற்குரியது எதுவும் இல்லை. நான் இவர்களை பற்றி பேசவே கூடாது என்றுதான் முடிவெடுக்கிறேன். ஆனால் பேசாமல் முடியாது. இனி தமிழ்நாடு முழுவதும் செல்லுவேன். மாற்று அரசியலை வளர்த்தெடுப்பதற்கு இந்த முகமூடி மனிதர்களின் முகத்திரையை நான் கிழிக்க முயல்வேன். உண்மையான நிஜ முகங்களை இந்த மக்கள் மன்றத்தில் நான் காட்ட முயல்வேன். ஒரு மாற்று அரசியல் மலர வேண்டும். இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் வீட்டிற்கு சென்று அரசியல் இருந்து விடுபட வேண்டும். அதுதான் இந்த தமிழகத்திற்கான பொன்விடியல். அதை நோக்கித்தான் நான் நடக்கிறேன். முடிந்தால் என்னோடு நீங்கள் நடக்கலாம். மாணிக்கம் எது கூழாங்கல் எது என்று வித்தியாசமே தெரியாத மனிதர்களாக இருக்கிறீர்களே, விழிப்புணர்வே இல்லையே. நானும் 50 ஆண்டுகளாக மேடைகளை முழங்கி இருக்கிறேன். ஒன்று செய்யுங்கள். வஉசி சொன்னான் அன்று, வெள்ளையனை வெளியேற்றுவதற்கு நீங்கள் துப்பாக்கி தூக்க வேண்டியதில்லை, குண்டுகளை முழங்க வேண்டியதில்லை, கத்தி எடுக்க வேண்டியதில்லை. ஒன்று செய்யுங்கள், இந்தியாவிலே இருக்கிற 30 கோடி மக்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரே நேரத்தில் மூச்சு விடுங்கள். அந்த மூச்சு காற்று புயலாக மாறி அத்தனை வெள்ளை கொக்குகளையும் இங்கிருந்து அந்த சீதள சீமையில் கொண்டு போய் தள்ளிவிடும் என்றார். சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார், ஆனால் என் சோதரர்களே, உங்களால் அப்படி சேர்ந்து மூச்சு விட முடியுமா என்று கேட்டார். அந்த பேச்சுக்குத்தான் அந்த மனிதனுக்கு 2 ஆயுள் தண்டனை கிடைத்தது.
இந்த பேச்சுக்கு ஒரு ஆயுள் தண்டனை, சுப்பிரமணிய சிவத்தை உட்கார வைத்து சோறு போட்டதற்கு ஒரு ஆயுள் தண்டனை, இரக்கமற்ற வின்ஹே என்ற வெள்ளைக்காரன் எழுதி வைத்த தீர்ப்பு. எப்படி வாழ்ந்திருக்கலாம் வஉசி? செக்கிழுத்து கல்லுடைத்து சொல்லொணா துயரங்களை அனுபவித்தது எதற்காக? இவர்களெல்லாம் இப்படி கொள்ளையடிப்பதற்காகவா? சேர்ந்து மூச்சு விட சொன்னா நான் உங்களிடம் சொல்கிறேன், கொஞ்சமாவது யோசியுங்கள். நீங்கள் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், எப்பேற்பட்ட அமைச்சர் பெருமக்கள், ஒவ்வொருவர் முகவிலாசத்தையும் பாருங்கள், எப்பேற்பட்ட மனிதர்கள். 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் இவருடைய வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அத்தனை பேரும் பண்டாரம் பரதேசிகள் தான், அத்தனை பேரும். இதுல யாரும் பிறக்கும் போதே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் என்று நேருவை போல பிறந்தவர்கள் இல்லை. வாழ்வதற்கு வழி இல்லாமல் அரசியலை தொழிலாக்கிக் கொண்டீர்களே, அரசியலை தொழிலாக்கி அரசியலை இழிவுபடுத்தி விட்டீர்களே, ஒழுக்கத்தை சிதைத்து விட்டீர்களே, நேர்மையை கொன்று விட்டீர்களே. எப்படியாவது சொத்து சேர்த்து தோட்டம் துறவு பங்களா என்று வாழ்வது என்று வெட்கமற்று நீங்கள் நிற்கிறீர்களே, இது ஒரு வாழ்வா? நான் கேட்கிறேன். இது ஒரு கட்சியை பற்றி நான் சொல்வதாக நீங்கள் தயவு செய்து நினைக்காதீர்கள். சந்திரமதி இல்லாமல் ஹரிச்சந்திரன் நாடகம் இல்லை. அதுபோல் கள்ள மனிதர்கள் இல்லாமல் எந்த கட்சியும் இல்லை இந்த மண்ணில். எல்லாம் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் எனக்குள்ள வருத்தம், இவர்களே ஒரு நாள் நான் சட்டமன்றத்தில் போய் உட்கார்ந்து விடுவது என்று முடிவெடுத்து விட்டேன், உட்கார்ந்து கொள்கிறேன் என்று போய் உட்கார்ந்தார்களா? நான் நாடாளுமன்றத்தை போய் பார்க்க வேண்டும், நான் நாடாளுமன்றத்திற்கு போகிறேன் என்று அவராகவே போய் கதவை திறந்து நாற்காலி உட்கார்ந்து விட்டாரா? நான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவராகவே போய் கோட்டை கதவை திறந்து முதல்வர் நாற்காலி அமர்ந்து விட்டாரா? அத்தனையும் செய்த பாவிகள் நீங்கள் தானே. சொத்தை சேர்த்து விட்டார் என்று தெரிந்த பிறகு அடுத்த முறை சட்டமன்றத்தில் அவர் வந்து தொகுதியில் வேட்பாளராக நிற்கிற பொழுது, நீ யார், நேற்று உன் நிலை என்ன, இன்று உனக்கு எப்படி இவ்வளவு வந்தது, எங்களுக்கு வெளிப்படையாக சொல் என்று கேட்டிருந்தால், ஒவ்வொரு தொகுதியிலும் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள். 3 லட்சம் பேரும் வேண்டாம், 234 சட்டமன்ற தொகுதியிலும் தொகுதிக்கு 300 பேர் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரின் வீட்டிற்கு முன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் வீட்டுக்கு முன்னால், அமைச்சர்களின் வீட்டிற்கு முன்னால் நின்று குரல் கொடுத்து பாருங்கள். எங்கிருந்து வந்தது உனக்கு? நேற்று நான் பார்த்தேன், நீ வாடகை சைக்கிளை வாங்கி கொண்டு ஓட்டி கொண்டு போனாய், நான் சாட்சி. இன்று நீ BMW போகிறாய், அடுத்து ஆடியிலே போகிறாய், இன்னொரு நாள் பென்சிலே போகிறாய். எப்படி வந்தது உனக்கு? சொல்.
நாம் கேட்டிருக்கிறோமா? கேட்டிருக்கிறோமா? எவனாண்டால் என்ன? யார் முகத்தையும் பார்த்து இதை சொன்னால் இவருக்கு கசக்கும் இவருக்கு இனிக்கும் என்று நினைத்து பேசுகிற நெஞ்சு உடையவன் நான் இல்லை. அதனால்தான் நான் 25 புத்தகங்களை எழுதியிருக்கிறேன். கனவு மெய்ப்பட வேண்டும் என்று பாரதியினுடைய சுதேசமித்திரன் அவன் 1904 இருந்து 21 வரை 17 ஆண்டு காலம் அவன் என்னென்ன எழுதினான் என்று தேடி தேடி பார்த்து ஒரு கவிதையை கூட பயன்படுத்தாமல் ஒரு மிகச்சிறந்த திறனாய்வு நூலை எழுதியிருக்கிறேன். ஒரு பெரிய தமிழறிஞர் என்னை பார்த்து சொன்னார், இந்த ஒரு புத்தகத்திற்கே உங்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் டாக்டரேட் கொடுக்க வேண்டும் என்று. நான் இப்பொழுதும் அந்த புத்தகத்தை வாங்கி பாருங்கள். இப்பொழுது கடைசியாக வாழ்வே ஒரு மந்திரம் என்று 3000 திருமந்திரம் பாடல்களை எடுத்து அவற்றின் சாறு பிழிந்து வாழ்வின் விளக்கத்தை கொடுத்திருக்கிறேன். படித்து பாருங்கள். ஒட்டுமொத்த இந்திய சமூக அமைப்பும் எப்படி இருக்கிறது என்று அத்தியாயம் அத்தியாயமாக எழுதியிருக்கிறேன். எங்கே போகிறோம் நாம் என்று. ஒழுக்கம் சார்ந்து, அன்பு சார்ந்து, அறத்தின் அடிப்படையில் வாழ்வை எப்படி அமைத்துக் கொள்வது என்பதற்காக மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று எழுதியிருக்கிறேன். எத்தனையோ நல்ல புத்தகங்களை எழுதியிருக்கிறேன். ஆனால் எந்த அரசும் என்னை திரும்பி பார்த்தது கிடையாது. நான் ஒன்றும் இவர்கள் கொடுக்கக்கூடிய விருதுகளுக்காக இயங்கிக் கொண்டிருப்பவன் இல்லை. நேற்றைக்கு முன்தினம் கவர்னர் அவர்கள் என்னை அழைத்து ஒரு விருது கொடுத்த பொழுது நான் சொன்னேன், கவர்னர் முன்னாலேயே சொன்னேன், எனக்கு இந்த விருது எதற்கு கொடுக்கிறேன் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. சாதனையாளர்கள் என்று சொல்லி நீங்கள் விருது கொடுத்திருக்கிறீர்கள். அவரவர் சாதனை அவர்கள் சொன்னார்கள். நான் எந்த சாதனையும் செய்யவில்லை. நான் செய்திருக்கிற ஒரே சாதனை என்ன தெரியுமா? நான் இயல்பாக இருக்கிறேன், நான் உண்மையாக இருக்கிறேன், நான் எளிமையாக இருக்கிறேன், நான் நேர்மையாக இருக்கிறேன். ஒரு காசையும் தவறான வழியில் சேர்க்காத வாழ்வை வாழ்கிறேன். இதுதான் நீங்கள் சாதனை என்று சொன்னால் நான் அந்த விருதை ஏற்றுக்கொள்கிறேன் என்றுதான் சொன்னேன். எனக்கு மட்டும் பிழைக்க முடியாதா என்ன? ஒவ்வொரு மனிதனையும் நான் கண் முன்னால் நிறுத்தி பார்க்கிறேன். ஒவ்வொரு மனிதனையும். ஒவ்வொருவர் சொத்து என்ன? 5000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி. என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களை எரிக்கிற பொழுது இந்த பணத்தை வைத்துத்தான் எரிக்கப் போகிறார்களா? எப்பொழுதுமே என் மீது அளப்பரிய அன்பு கொண்டவர் ஐயா கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள். நான் எந்த இடத்தில் உரை நிகழ்த்தினாலும் அப்படி ஒரு உரையை நான் நிகழ்த்தப் போகிறேன் என்ற செய்தியை எவர் மூலமாவது அறிந்து அல்லது தினமணியில் நிகழ்ச்சி நிரலை பார்த்துவிட்டு மூலையில் உட்கார்ந்து கொண்டு முழுமையாக ரசித்து கேட்பவர்.
அவரே காலையில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா இன்று உங்கள் நிகழ்ச்சி இருக்கிறதாமே என்றார். ஆம் என்றேன். நான் வருகிறேன் என்றார். முதல் மனிதராக வந்தார். அடக்கம், பணிவு, எளிமை இவற்றிற்கெல்லாம் ஒரு உருவம் கொடுக்க வேண்டுமென்றால் அந்த இடத்தில் வந்து நிற்பவர்தான் ஐயா முத்துலிங்கம் அவர்கள். அவர் வந்திருப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொருவராக நான் சொல்லிக்கொண்டே போகலாம். கண்ணதாசனை காதலிக்கிற, கண்ணதாசனுக்காகவே கரைந்து உருகுகிற இந்த காவிரி மைந்தன், நீங்கள் எதிரே கண்ணதாசனுடைய சிலை இருக்கிறதே, அந்த சிலை அங்கே அமைவதற்கான அடித்தளத்தை உருவாக்கி முழுமையாக அந்த பணியில் ஈடுபட்டு அதை செய்து காட்டிய மனிதர்தான் காவிரி மைந்தன் அவர்கள். இந்த நேரத்தில் அவரை நாம் பாராட்ட வேண்டும். நான் எந்த கவிஞனை என் இளம் பருவம் தொட்டு காதலித்தேனோ, நான் ஒரு இடத்தில் சொல்லி இருக்கிறேன், கண்ணதாசன் முதற்காதல் என்று உருகி உருகி எழுதியிருக்கிறார். அவருடைய முதற்காதலியை விட கண்ணதாசனை அதிகமாக நேசித்த ஒரு ஆன்மா உண்டென்றால் அது தமிழருவி மணியன் மட்டும்தான் என்று சொல்கிறேன்.